நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணிடுங்க. 392 Chobdahar, office assistant, residential assistant, room boy, sweeper, gardener, waterman, sanitary worker, watchman, இந்த பணியிடங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து எழுதிருப்பீங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் குவாலிஃபைங் மார்க் இருக்குல்ல, பார்ட் ஏ தமிழில் ஒரு 10 மார்க்கும் பார்ட் பியில் ஒரு 10 மார்க்கும் நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இதுக்கு வந்து டாக்குமெண்ட் வந்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. தயவுசெய்து வெளியில் கொடுத்து அப்லோட் பண்ணும்போது தவறாக பண்ணிடாதீங்க. நாங்கள் உங்களுக்கு வந்து பண்ணி தந்துடுறோம், சரிங்களா? வெளியில் போய் பார்த்துட்டு இப்போ லாக் அவுட் ஆயிடுச்சு, திரும்ப ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்ட்டு வந்து கான்டாக்ட் பண்ண வேண்டாம், சரிங்களா? அதனால் அதை வந்து எதுவும் அட்டாச் எதுவுமே இது பண்ணாமல் எங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் அப்லோட் பண்ணி தந்துடுவோம். இந்த சர்டிஃபிகேட் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற சர்டிஃபிகேட் எல்லாமே முன்னுரிமை சான்றிதழ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் உள்ளதுக்கு முன்னாடி உள்ளது மட்டும்தான் ஏற்றுக்குருவாங்க. இது இப்போ வந்து விடோ சர்டிஃபிகேட் மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறமே நீங்கள் இப்போ ரீசெண்டாக கூட அப்லோட் பண்ணிக்கலாம், வாங்கி கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? உங்கள் மெயில் ஐடி பாஸ்வேர்டு வச்சு நீங்கள் இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். 28/9/2025 பார்த்தீங்கன்னா 30/9/2025 வரை வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். உங்களுடைய சாதி சான்றிதழ், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு, 8ஆம் கிளாஸ்க்குள்ளது, 10த்துக்குள்ளது, ஹையர் செகண்டரி, டிப்ளமோ, அதுக்கடுத்து டிகிரி வந்து கிடையாது, சரிங்களா? டிகிரி வந்து கிடையாது, டிகிரியை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. அடுத்து வந்து டிசி, கடைசி நாங்கள் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம்ல, டிசி வந்து கண்டிப்பாக கடைசியாக எங்கே படிச்சிங்களோ அது வந்து கண்டிப்பாக வேணும். ஏன்னா இந்த டிகிரி குவாலிஃபிகேஷன் உள்ளவங்களை கண்டிப்பாக கழிச்சிருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா disability certificate, PSTM certificate, widow certificate, ex serviceman certificate, experience certificate, அடுத்து என்சிசி, அடுத்து bonded labour, research, temporary government employee, இந்த மாதிரி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அது, அடுத்து நான் அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டு, இது எல்லாம் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த டயத்தில் நீங்கள் அப்லோட் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா அதுக்கடுத்து ஏதாவது டைம் கேட்டிங்க அப்படின்னா அந்த மாதிரி டைம்லாம் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் ரொம்ப கவனமாக வந்து இதை வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான், நீங்கள் கலரில் அப்லோட் பண்ணக்கூடாது, பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? கட் ஆஃப் வந்து கண்டிப்பாக வந்து குறையும், ஒன்றும் பயப்பட வேண்டாம், சரிங்களா? கண்டிப்பாக வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க. நமது வகுப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ கிளாஸ் தான், அசால்ட்டாக இருக்காதிங்க. நிறைய பேர் கடந்த முறை 357 போஸ்டிங்கில் சென்னை மற்றும் மதுரை ஹைகோர்ட்டில் வந்து இப்போ ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க வந்து எந்த விதமான கட்டணமும் கட்டலை, மெரிட் அடிப்படையில் தான் போயிருக்கிறாங்க. உங்களுக்கு நாங்கள் நல்லா கைட் பண்ணுவோம். அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. பேக் சேனல் அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்கன்னு போய் ஜாயின் பண்ணிட்டு காசு பணத்தை இழக்காதீங்க. அவ்வளோதான் எங்களால் சொல்ல முடியும்.